கேவலப்பட்டு தோத்து போயிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பாங்க போலயா. இப்படி அவங்கள ஜெயிக்க வச்சு சந்தோஷப்படுத்தாம, தோக்க வச்சு வருத்தப்பட வைக்காம, இடையில கேப்புல மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களே, நீங்கெல்லாம் மனுஷங்களா? ஜென்ரலா கம்மியான மார்க் எடுத்தவங்க தானே மூஞ்சிய தொங்க போட்டுக்கிட்டு சோகமா இருப்பாங்க. இங்க கம்மியா மார்க் எடுத்தவங்க கம்பீரமா நெஞ்ச நிமித்தி சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்கய்யா. நிறைய மார்க் எடுத்தவங்க தொங்க போட்டுக்கிட்டு திரியிறாங்க. எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? கொரோனா காலத்துல கூட ஜாலியா இருந்த மனுஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல பதவி ஏற்க போறாப்புல போல. பாவம் அந்த மனுஷன் மூஞ்சில சொட்டு சந்தோஷத்தை காணும். என்ன சொன்னாங்க இப்ப வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க? என்னடா பெரிய என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்திய கூட்டணி எப்படி அதை உடைச்சு அப்படியே அழகா தூக்குது பாரு. அதுக்கு அவசியமே கிடையாது. பேசாம நின்று வேடிக்கை பார்த்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா அதுவே போல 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 போலன்னு உதிர்ந்துரும். அதனால தானே ஐயா அவ்வளவு இறுக்கமா உட்கார்ந்து இருக்காரு. இதுவே நம்ம ஆட்டம் பிள்ளைங்க செல்லுபடி ஆகாதுப்பா. நம்ம சொல்றதை இத்தனை நாள் அவங்க கேட்டாங்க, இனிமே அவங்க சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம இருக்கிறோம். அந்த வருத்தம் தான் இங்க. அடுத்த பிரதமர் உறுதியே கிடையாது. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. வெறும் 230 தொகுதி ஜெயிச்ச அவங்க எவ்வளவு என்ஜாய் பண்றாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்களா. 290 தொகுதி ஜெயிச்சிருக்கோம்டா, நம்மளால ஏன்டா சந்தோஷமா இருக்க முடியல? எங்க ஏன் அழுகுறோம், ஏன் நமக்கு அழுக வருது அப்படின்னு உள்ளுக்குள்ள உட்காந்து எல்லாரும் பயங்கர ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாகுபலி படம் பார்த்துருக்கீங்களா? அதுல பதவி ஏற்றதுக்கு அப்புறம் பல்வாள் தேவை ஃபீல் பண்ணுவாப்புல, எனக்கு நான் ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு, மகிழ்வதி கிடைச்சிருச்சு, அரியாசனமும் கிடைச்சிருச்சு, ஆனா என்னால இதை முழுசா அனுபவிக்க முடியலையே ஏன் அப்படின்ற அதே ஒரு பொசிஷன்ல தான் இப்ப ஐயாவும் உட்கார்ந்து இருக்கார். என்ன சொன்னாங்க எல்லாரும்? எல்லாருமே சொன்னாங்க கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன் அப்ப எது காங்கிரஸா அப்படி ஒரு கட்சி இருக்குது, டேய் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருடா எரிஞ்சு மிச்சமாயி சாம்பல் கூட கிடைக்காது, எங்கடா இருக்கு சொல்லுங்கடா பாப்பா அப்படின்னு கத்துனாங்கல்ல. இப்ப சங்கு மேலேயே காலை வச்சு காங்கிரஸ் மிதிக்குது. தெரியுறனா? மொழி பிதுங்கி நல்லா வெளியில பாரு, நான் தான் உன்னைய மிதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அவங்க இதுக்கு முன்னாடி வேணா 2019 வேணா ஐயா மோடியுடைய அலை வீசி இருக்கலாம், மக்கள் பயங்கரமா திரண்டு வந்திருந்தாங்க. ஆனா 2024 வீசுனது அலை இல்லை, விரிச்சு வச்ச வலை நல்லா சிக்கிக்கினா உள்ள இந்த கம்முல போய் ஒட்டிக்கினா கை கால் அசைக்க முடியாம கிடப்பாங்கல்ல, அந்த மாதிரி கிடக்கிறார். கிட்டத்தட்ட நினைவெல்லாம் இருக்கு, சப்ஜெக்டுக்கு உசுர் இருக்கு, பட் ஆனால் ஆக்டிவிட்டி எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு சப்ஜெக்டை ஆக்கிட்டாங்க. இந்திய மக்கள் கொடுத்த தரமான ஒரு பதிலடி. உண்மையிலே ஜெயிக்க வச்சிருந்தா அவர் சந்தோஷப்பட்டிருப்பார், தோக்க அடிச்சிருந்தா நம்ம சந்தோஷம், அதான் காங்கிரஸ் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ ஜெயிக்கவும் இல்லாம தோக்கவும் இல்லாம நடுவில் கொண்டாந்து விட்டாங்க பார்த்தீங்களா? 5 வருஷம் நரக வேதனை தான் அவங்களுக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் எதிர்கட்சியை ஈடியை வச்சு ஏறி மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கூட்டணி கட்சியை கொதறிக்கிட்டு இருந்தாங்க, சம்மந்தமே இல்லாமல் டைம் பாஸுக்கு அடிதாங்கி மாதிரி நம்ம அதிமுகவேலாம் அப்படித்தானே வச்சிருந்தாங்க. அவ்வளோ பேர் விட்ட சாபம். எப்படி இவங்களால இவ்வளவு துணிச்சலாக இறங்கி செய்ய முடிஞ்சுச்சு? காரணம், நீங்கெல்லாம் என்னடா என்னையை தூக்குறது, நீங்கெல்லாம் என்னையை தூக்க வேண்டாம், என்னையை தூக்கிக்க என்னால் முடியும், 303 அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சுக்கிட்டாங்கல்ல. அதனால தான் அவங்கள வந்து யாராலையும் எதுவும் கேட்க முடியல, இஷ்டத்துக்கு ஆடினாங்க. என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் மசோதா முதற்கொண்டு கையெழுத்து போடுறதா இருந்தா நான் தான் போடுவேன், நீ போடுறதா இருந்தா போடு, போடாட்டி வெளில போடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பேனாவை எடுத்து பேப்பரை தொடுறதுக்குள்ள 100 பேர்கிட்ட உத்தரவு வாங்கணும். ஏன்னா 303 எடுத்தாங்க இல்லைங்களா, இப்போ வந்து 240, 63 சீட்டு அடி வாங்கியிருக்கு. அது இல்லாமல் டோட்டலாகவே வந்து 294 எவ்வளவோ தான். ஓவராலாகவே 300 கிடையாது. அவங்க முடிஞ்சு போச்சு, மேட்ரை முடிச்சிட்டாங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் அவங்கள தொங்கோணும். இதில் என்ன பெரிய ஒரு காமெடினா, 2019 எதை தூக்கி வச்சு அவங்கள ஊழையிட்டாங்களோ இன்னைக்கு அவங்கள அதே ஊருக்குள்ள வச்சு கதையை முடிச்சிட்டாங்க. அயோத்தி, ஊபியில பாஸ் ஆக, ஐயா இந்தியாவில் எந்த தொகுதியில் வேணாலும் பாஸ் ஆக அடி வாங்கியிருக்கலாம் ஐயா. அவங்களோட கனவு, லட்சியம், உசுறு அத்தனையுமே உடல் பொருள் லாபம் எல்லாத்தையும் அதுக்குள்ளதானே வச்சிருந்தாங்க. இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? ராமர் ரிவெஞ்ச் எடுத்திருக்காருன்னு அர்த்தம். என்னைய வச்சு எவ்வளவு வேலை பார்த்துருப்ப, நான் பார்க்கிறேன்டா வேலை அப்படின்னு சொல்லி ராமர் எடுத்த ரிவெஞ்சை அயோத்தியில ஆஃப் பண்ணிட்டாங்க. இனிமே இந்த பக்கமெல்லாம் வந்துடாத அப்படின்ற மாதிரியே கொடுத்துட்டாங்க. மொத்த ஊப்பிலையும் அடி சார், கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி போச்சு, புடியிட்டாங்க. புல்டோசர் அரசியல் பண்ணாங்கல்ல, இப்ப அதே புல்டோசர் அரசியலை அவர் வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்காங்க. எங்கே போய் உட்காந்து பாருங்க. உண்மையிலே கூடிய சீக்கிரம் அங்கெல்லாம் வந்து அடுத்த எலெக்ஷன் வரணும்.
வரணும், இவங்க பார்க்கணும், தக்க தக்கன்னு கொதிக்கிறாங்க சார். அத்தனை பேர் உட்காந்துக்கிட்டு உங்களால் என்னடா பண்ண முடியும்னு கேட்டாங்க இல்லைங்களா? நம்மளாம் பேசணும், வடக்கைங்களை பேசணும், இல்லைன்னா கிடையாது. ஏன்னா அவங்க அப்படி நடந்துக்கிட்டது அப்படிப்பா. ஆனால் இன்னைக்கு அவங்கள நினைச்சா நமக்கு பெருமையா இருக்கு. நம்ம ஆளுகளை நினைச்சாதான் நமக்கு கொஞ்சம் என்ன பண்றது, நம்ம வாழ்க்கை ஒரு வட்டம், இங்கிட்டு மாறினா அங்கிட்டு தடுமாறும், அங்கிட்டு மாறினா இங்கிட்டு தடுமாறும். சரி, இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்கப்பா. நினைச்சு பாருங்க, ஒரு வேளை அவங்க ஸ்ட்ராட்டஜி தெற்குல ஒர்க் அவுட் ஆகாம இருந்துருச்சுன்னா இந்நேரம் தெருவுக்கு வந்திருப்பாங்க. ஆனா பரவாயில்ல, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, நல்ல வேளை அவங்க இப்படித்தான் இருக்கணும். இப்ப நிதிஷ்குமார் ஐயாவா இல்ல Chandrababu Naidu ஐயாவா, ரெண்டு பேர்ல யாரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற பயங்கர டிஸ்கஷன் போது 90% இல்லை 100% ஐயா மோடி இப்போதைக்கு பிரதமராக இருப்பார். ஏன்னா இப்போதைக்கு எந்த கன்ஃபியூஷனையும் இடையில எடுத்து சொல்ல மாட்டாங்க. அவங்களே கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா ஐயாவை எப்படி அப்புறப்படுத்துறாங்கன்னு மட்டும் பாருங்க. கொஞ்ச நாள் பொறுங்க. ஐயா சந்திரபாபு நாயுடோட ஹிஸ்டரியை எடுத்து பாருங்க. ஐயா பர்சனலாவே பேசியிருக்கார். ஏன்னா சிறப்பு அந்தஸ்துக்காக பயங்கரமா அதை வச்சுதான் இந்த எலெக்ஷனே. அவர் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, அவரால் முடியாததை நான் முடிச்சு காட்டுற, என்னைய நம்புங்க. ஆனா சிறப்பு அந்தஸ்து ஏற்கனவே இருந்ததை எடுத்து எரிஞ்சு புதைச்சது. புதைச்சது எப்படி சாதாரணமாலாம் புதைக்கல, விட்டா மேலே ஏறி வந்துருமோ சொல்லி அவனுக்குள்ள ஒரு நல்ல கல்லை வேற நச்சு வச்சுட்டாங்க. போங்க, வெளியில வர முடியாது. காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து, காஷ்மீருக்கே சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணவங்கடா நாங்க அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ ஆந்திராவுக்கு கொடுப்பாரா என்ன? கொடுத்தா காஷ்மீர்காரன் கடிக்க மாட்டான். இல்லை கொடுக்கலன்னா இவர் விட்டுருவாரா என்ன? Chandrababu Naidu ராட்டி போடுவார், ராட்டி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? பிரதமர்ன்றது நான் பார்த்து உனக்கு போட்டது, நீ நான் ஒன்றும் பிரதமர் ஆகலை. சொன்னாலும் சொல்லுவாங்கப்பா, அந்த ஹோல்டு அவங்க கையில் இருக்கு. அவர் இதை விட மாட்டார்னு வைங்கல. இந்த பக்கம் நிதிஷ்குமார், இவங்களுக்கு அப்படியே டோட்டல் ஆக்சுவலி பிரச்சனையே அதுதான். இந்த பக்கம் இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஸ்டாண்டும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அத்தனை தலைவர்களோட ஸ்டாண்டும் அவங்களோட சித்தாந்தமும் அவங்களோட கருத்தும் ஒருமித்து தான் இருக்கும். ஆனா இங்க எல்லாமே மித்தா இருக்கு. ஒருத்தனுக்கு மாத்தி ஒருத்தன் என்ன பேசுவாங்க, இந்த ஸ்டேட்ல ஒருத்தன் ஒரு மாதிரி பேசுவார், அந்த ஸ்டேட்ல ஏன் எங்க ஐயாவே மாறி மாறி பேசுவார். அவரே ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியெல்லாம் பேச மாட்டாரு, ஒரே மேடையிலேயே மாறி பேசுவார். அந்த அளவுக்கு டேலண்டான ஆளு எங்க ஐயா. இப்போ நிதிஷ்குமார் ஐயா என்ன பண்ணுவாரு, அவரோட மெயின் அரசியல் இடஒதுக்கீட்டையும் சாதிவார கணக்கெடுப்பையும் சேர்த்து தான் இருக்கு.
அவரோட மெயின் அரசியல். ஆனா இவங்க அதை நாங்க ஒழிச்சு தீரும் மேல போட்டு பேசுனாங்க. இந்த கூட்டணி எப்படி லாங் லாஸ்டிங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிளாஸ்ட் ஆகி தான் போகும். கூடிய சீக்கிரம் வெடிச்சு சதறும் பாருங்க. அதை இவங்க வேடிக்கை பார்த்தாலே போதும். அதனாலதான் சொல்றாங்க. பட் ஆனால் இது வந்து நாட்டுக்கு முதல்ல நல்லது கிடையாது. அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ ஐயா Chandrababu Naidu, நான் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கேன், என்டிஏ கூட்டணி தான் என்னோட சப்போர்ட்டு. மேபி நிதிஷ்குமார் ஐயாவும் வருவார். இப்போ ஐயா Chandrababu Naidu சபாநாயகர் போஸ்டிங் கேட்குறதா சொல்கிறாங்க. இப்போ ஐயா ஓம் பிர்லா இருக்கிறவங்கள அதையே பேஸ் பண்ணி அதே மாதிரியே இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் ஏன் அங்கே கேட்குறாங்கன்னா மொத்த பவரையும் அங்கே தான் உள்ளே வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல. ஒரு வேளை ஜாயிண்ட் அடிச்சா மறுபடியும் அதே கட்சியை இவங்க பாயிண்ட் அடிச்சு தூக்கிடுவாங்க, முடிஞ்சு போச்சு, வேலைக்கு ஆகாம பண்ணிடுவாங்க. ஒரு தலைவராக இருக்கிறவரை தராதரம் இல்லாத ஆளா மாத்திடுவாங்க. அவங்க ஆளுகளை வச்சே மாற்றுவாங்க. அது எல்லாத்தையும் சிவசேனா பார்த்தோம், அதிமுக பார்த்தோம், எல்லாரையும் பார்த்தோம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் ஆகிட்டு பரவாயில்ல. எந்நேரம் அதாவது கன்னி வெடியை தான் வச்சிருக்காங்க. இப்போ காலை நீ எடுத்தேன்னா வெடிச்சிடும். ஜஸ்ட் சைண்டு எனக்கு லைட்டாக உன் மூமெண்ட் அப்படி இப்படி ஏரியாக்குள்ள தெரிஞ்சு நான் உன்னைய காலி பண்ணிடுவேன். நீ என்னைய காலி பண்ணுறதுக்கு 6 மாதம், நான் உன்னைய காலி பண்ணுறதுக்கு 6 செகண்டு முடிஞ்சு போச்சு. ஒரே அறிக்கை குழப்பி விட்டு போயிடும் பார்த்துக்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டில் தான் எந்நேரம் எச்சரிக்கையோடய நிற்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த தூங்கும் போது கண்ணை தலைக்கு வச்சுட்டு தூங்குவாங்க ஏன்னா இங்கிலீஷ் படத்தில், அதே மாதிரி தான் இப்போ அந்த கூட்டணி கிட்டத்தட்ட அப்படிதான். இந்த கூட்டணி போவாது சார். ஏன் போவாதுன்னு சொல்றேன்னு கேளுங்க. அவங்களால அடுத்தவன் சொல்றதை கேட்டு நடக்கிற அந்த ஒரு இது இல்லை, அந்த ஒரு சகிப்புத்தன்மை அவங்கள்ட்ட கிடையாது. ஐயா மோடியா இருக்கட்டும், ஐயா அமித்ஷாவா இருக்கட்டும், யாராவது எதிர்த்து பேசுனா உடனே எரிச்சல் ஆயிரும். யாராவது யோசனை சொன்னா அவங்களுக்கு மண்டையெல்லாம் கிரு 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 கிருன்னு ஆயிரும். நான் சொல்றதை நீங்க, நீ பெரிய அறிவாளி ஏன்ற, நான் சொல்றதை நீங்க கேளு, நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கு நான் இங்க இருக்க மாதிரி பேசி, இதுக்கு முன்னாடி அப்படியே பேசி பழக்கப்பட்டவங்க. ஆனா இப்போ என்டையரா அப்படியே எல்லாம் மாறி கிடக்கு. கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். தேர்றது கஷ்டம், இந்த கூட்டணி தொடர்றது அதை விட கஷ்டம், தொடர்ந்தா அது இன்னமும் கஷ்டம். ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி அவங்க இஷ்டத்துக்கு யார் யாரை பிடிக்கலையோ, யார் யார் நமக்கு வேண்டாம்னு நினைச்சாங்களோ அவங்க அத்தனை பேரையும் அடிச்சு காலி பண்ணாங்க. அதுக்கு யாரோட பர்மிஷன் தேவையில்லை. ஒன்றும் இல்லை, ஒரு விவசாய சட்டத்தை எடுத்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு கார்பரேட் சட்டத்தை எடுத்துக்கோங்க, தள்ளுபடி எடுத்துக்கோங்க. இப்படி எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு இஷ்டப்பட்டதாகவே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே யாரையும் எந்த காரணத்தை முதற்கொண்டு யார்ட்டையும் போய் நிற்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் தூக்கிக்கிட்டு போய் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் நிற்கிற மாதிரி நிற்கணும். அவங்க பார்த்து ஒப்புதல் கொடுக்கணும்.
ஒப்புதல் கொடுக்கலன்னா உடனே குப்பரை படுக்க போட்டுருவாங்க, முடிஞ்சு வச்சு. இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இன்னும் சொல்ல போனால் இதுக்கு முன்னாடி RSS தான் வந்து விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஐயா மோடி பிரதமர் ஆகிறத பாசகவுக்கு உள்ளேயே வந்து பொறுக்க முடியலை, அதாவது சகிக்க முடியாது இதுக்கு மேலே இவர் வந்தார்னா. ஏன்னா இவரோட அந்த இது முடிஞ்சிச்சு, அந்த ஃபீல்ட் அவுட்டும்பாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு டென்யூர் தான், அந்த டென்யூரும் முடிஞ்சிச்சு. உங்களை இந்த ஹீரோயின் எல்லாம் வந்து கொஞ்சம் வயசாயிட்டா இல்லை கல்யாணம் ஆயிட்டா அதுக்கப்புறம் சீரியலுக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி தள்ளி விட்டுருவாங்க சீனியர்ஸ். உங்களோட அந்த இது அட்ராக்ஷன் முடிஞ்சிச்சு, கவர்ச்சி உங்ககிட்ட இல்லை, நாங்கள் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட இல்லை, அதனால இனிமே நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு கொஞ்சம் உடனே இப்போ பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. அது போனதுக்கப்புறம் மேலே அதே மாதிரி ஒரு ஆளை கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த நேரத்துக்கெல்லாம் லிஸ்ட்டை டிக் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு வைங்கள. ஆனால் அது ஐயாவுக்குமே ரொம்ப நல்லா தெரியும், இனிமேல் இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இவங்களெல்லாம் கூட்டணியை சகிச்சுக்கிட்டு அவங்களோட கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுன்றது ஒரு மாதிரியான அரசியல். ஆனால் இவங்க அரசியலுக்கு வந்த காலத்துலேருந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்களே தவிர இவங்க யாருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இது வரைக்கும் கிடையாது. சமயத்தில் வேற வழி இல்லாமல் அந்த சமயத்துக்கு காலில் விழுவாங்கன்னு வைங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்க, கால் இல்லை ஆளையே காலி பண்ணிடுவாங்க. அதில் இவங்க எக்ஸ்பர்ட்டு, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால இப்போ நடக்க போகிறது தான் அடுத்த 5 வருஷமும் அப்படியே இருக்குன்றத நம்ப முடிய மாட்டேங்குதுன்றாங்க. உங்களால் நம்ப முடியுதா? உங்களால் நம்ப முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நமக்கு கொஞ்சம் டவுட்டாக தப்பாக இருக்குது. அதனால மேபி இதோட ஆயுட்காலம் கம்மியாக தான் இருக்கும், அந்த ஆயுள் ரகம் அதிகமாக இல்லைன்றாங்க. இந்த 5 வருஷத்துக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.